Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம், என்ன மாதிரியான ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு ஆபத்தான நாளாக வருதுங்க. ஆக்சுவலி நாளை நாள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு முக்கியமான சம்பவமானது நடக்க போகுது. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய மிகவும் முக்கியமான முப்பதாம் நாள். ஆமாங்க, மாசியுடைய கடைசி நாள் தான் நாளை நாள். நாளை நாள் கிழமையும் வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டுடைய மிகவும் எச்சரிக்கையான ஆபத்தான வெள்ளிக்கிழமை என்பது சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, நாளைய வெள்ளிக்கிழமை சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய நாளை நாள் வீட்டை சுற்றியும் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அனைவரும் எச்சரிக்கையாக செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. எதை செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றிய தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. மிகவும் ஆபத்தான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. ஸோ கிரகணத்தை பற்றி கண்டிப்பாக முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்தினால நாளை நாள் வீட்டை சுற்றி என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை நாள் நடைபெறக்கூடிய அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நிகழ்வு என்று குறிப்பிடப்படுது. இந்த அரிய நிகழ்வை இந்தியாவில் காண முடியாது. ஏன்னா இந்த அரிய நிகழ்வு இன்னும் இந்தியாவில் தெரிவதற்கு ஆறு மாதங்கள் இருக்கு. நாளை நாள் நடைபெறக்கூடிய அரிய நிகழ்வை நாம் இந்தியாவில் பார்க்க முடியாது. வாழ நிகழக்கூடிய அரிய நிகழ்வுகள் வந்து வானியர் ஆழ்வார்கள் நமக்கு அப்பப்ப தெரியப்படுத்துவாங்க. அந்த வகையில் நாளை வெள்ளிக்கிழமை சந்திர கிரகணம் தோன்ற போது அப்படிங்கிறத இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்று பேருமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணமானது ஏற்படும். இந்த நிகழ்வின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில வரும். அப்போது பூமியுடைய வளிமண்டலம் குறுகிய அலையில வந்து நீல நில ஒளியை வந்து வடிகட்டும். சந்திரன் பூமியுடைய நிழலுக்குள் இருக்கும். இந்த நேரத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சிவப்பு நிறத்தில் தோன்றும். இதை தான் ரத்த நிலா இல்லைன்னா பிளாக் மூன் என்று அழைக்கப்படும். இந்த ரத்த நிலாவானது நாளை நாள் சந்திர கிரகணத்தில் தெரிய போகுது.
ஆக்சுவலி இந்திய நேரப்படி நாளை காலையில் ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மதியம் பன்னிரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு உச்சத்தடையோ, மாலையில் மூணு முப்பது மணிக்கு முடிவடையோ. ஆக்சுவலி இந்த அரிய நிகழ்வானது நாளை நாள் நாம் பார்க்க முடியாது. ஏன்னா காலையில் இந்தியாவில் நடக்கிறதுனால இந்த நிகழ்வை வந்து பார்க்க முடியாது. ஆனால் இந்த சந்திர கிரகணத்தை அண்டார்டிகாவின் சில பகுதிகளில் பார்க்கலாம், ஆப்பிரிக்காவில் மேற்கு பகுதியில் பார்க்கலாம், மேற்கு ஐரோப்பாவில் பார்க்கலாம், அமெரிக்கா, கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான், கிழக்கு ரஷ்யா இந்த பகுதிகளில் வந்து இந்த கிரகணம் வந்து பார்க்க முடியும். ஆக்சுவலி இந்த பகுதிகளில் முழு சந்திர கிரகணம் அறுபத்தைந்து நிமிடங்களுக்கு மேலே தெரியும் என்பது குறிப்பிடப்படுது. இந்தியாவில் ஏன் தெரியாதுன்னா பகல் நேரத்தில் நடக்குது. நாளை நாள் இந்த நிகழ்வானது இந்தியாவில் அதனால் தெரியாது. இந்தியாவில் காண்பதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் காத்திருக்க வேண்டும். ஏன்னா ரெண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்க போகுது. அதுவும் ரத்த நிலவு சந்திர கிரகணம் தான். அது இரவு நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் வந்து தெரியும். ஸோ நாளை நாள் இந்த கிரகணம் நடக்கிறதுனால நம்ம சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். அதில் மெயினாக கிரகணத்துடைய தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து நாம் வீட்டை சுற்றி பயன்படுத்தணும். அதுதான் தர்பை புல். இந்த தர்பை புல்லை நாம் நாளை நாள் எல்லா இடங்கள்லையுமே பயன்படுத்தணும். ஆக்சுவலி தர்பை புல்லுங்கிற மகிமை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் தர்பை புல்ல மகிமையை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஜோதிட ஆன்மீக ரீதியாக தர்பை புல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தர்பை புல் பயன்படுத்துறது எல்லா இடங்கள்லையுமே பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு வீட்டுடைய வாசல் பகுதியில் தர்பை புல்லை கட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம சமையலறையில் தர்பை புல்லை வைக்கணும். குறிப்பாக அரிசி தானியங்கள் வைக்கக்கூடிய எல்லா பாக்ஸுகள்லையுமே தர்பை புல்லை வைக்கணும். தர்பை புல் வைத்தாதான் கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். தர்பை புல் வந்து இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கல்ல, இதுதான். இது நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கிடைக்கிறத நீங்கள் வாங்கி இன்றைய நாளே வந்து எடுத்துக்குங்க. நீங்கள் இன்றைய நாளே எடுத்து உங்களுடைய எல்லா இடங்கள்லையுமே நாளை காலையில் எழுந்த உடனே வைத்திருங்க. ஏன்னா கிரகணம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கிரகணத்தின் போது எந்த தோஷங்களும் உங்களை பிடிக்காமல் இருக்க தர்பை புல்லை கண்டிப்பாக பயன்படுத்தணும் என்பது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி தர்பை புல் பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் தர்பை புல் பற்றிய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல தர்பை புல்லுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தர்பை புல் அப்படிங்கிறது பலருடைய நினைவுக்கு வருவது இது ஒரு நீளமான புல் வகை என்று நினைப்போம். இருப்பினும் சிலருக்கு மட்டும் இது ஹோம யோகங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வித புல் என்று தெரிந்திருக்கும். திருமண யோகமோ அப்புறம் யோகம் வளர்த்துறல அதில் விஷயங்கள் போது மோதிரமாக இந்த இதை வந்து அணிவிப்பாங்க. அப்புறம் இடுப்புலலாம் வந்து சொருகுவாங்க. ஆக்சுவலி தர்பை புல் இந்த மாதிரி நாம் பயன்படுத்துவதை பல வகையில் வந்து பார்த்துருப்போம். இந்த தர்பை புல்லை தான் கிரகண நேரத்தில் பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த தர்பை புல் வந்து சுப காரியங்களில் மட்டும் இல்லாமல் திதி தர்ப்பணம் கொடுக்கறது போன்ற அசுப நிகழ்வின் போது கூட சடங்குகள் போது கூட பயன்படுத்தப்படும். தர்பை புல் ஏன் பயன்படுத்தப்படுதுன்னா எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை சக்திகளை தர இருக்கு. இது அக்னி போன்றது, உஷ்ண வீரிய சக்தி கொண்டது, அதிவேகமுடையது, நீரை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை உடையது. நீர் சத்து நிறைந்த இந்த தர்பை புல் தண்ணீர் இல்லாவிட்டாலும் பல நாட்கள் வாடாமல் இருக்கும். பல ஆறு நீர்நிலைகளில் வளரக்கூடிய இது நீரில் ஆழ்ந்திருந்தாலும் அது அழுகாம உயிர்ப்போடு இருக்கும். இந்த புல் உலர்ந்து போனாலும் அதன் வீரிய குணம் மட்டும் குறையாம இருக்கும். அதனால தான் இந்த கிரகணத்தின் போது இதன் வீரியம் வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக எல்லா இடங்கள்லையும் தர்பை புல் வந்து பயன்படுத்தப்படுது. ஆக்சுவலி தர்பை புல் தேவ காரியங்கள் என்னும் சுப காரியங்களுக்கு கிழக்கு நுனியாகவும் பித்ரு காரியங்களுக்கு தெற்கு நுனியாகவும் பயன்படுத்தப்படுது. பஞ்சலோகங்களில் ஒன்றான தாமரத்தில் உள்ள மின்சக்தியை போன்று உஷ்ணவீரியமிக்க தர்பை புல்லுக்கு அதிகம் இருக்கு. இதனால தான் கோயில் குடமுழுக்கு நேரத்தில் தங்க வெள்ளி கம்பிகள் இடத்தில் அருளை கடத்த தர்பை புல்லானது பயன்படுத்தப்படுது. பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்குவதை விட மிக சிறப்பாக நேர்மறை ஆற்றலை கடத்த வல்ல கொடுக்க வல்ல தர்பை பாயில் படுப்பது தான் சிறந்தது. ஸோ தெய்வம்சம் தர்பை புல்லுக்கு நிறைய இருக்குது. தர்பை புல்லுடைய அடிப்பகுதியில் பிரம்மனும் நடுவில் மகாவிஷ்ணுவும் அதன் நுனிப்பகுதியில் சிவபெருமானும் இருப்பதாக புராணங்களில் கூறப்படுது. ஸோ தர்பை புல்லுடைய மற்றொரு பெயர் குசாகோ. இது ராமருடைய இரண்டாவது மகனுடைய பெயர். தர்பை புல்லை வந்து சாம்பலை கொண்டு தான் கோயிலில் உள்ள சுவாமி விக்கிரகங்கள் பத்திரங்களை எல்லாமே துலக்குவாங்க. அதாவது சுவாமியுடைய விக்கிரகங்கள், சுவாமிக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள்லாம் விளக்குவாங்க. ஸோ தர்பை புல் புண்ணிய பூமி, அதாவது தெய்வத்தன்மை நிறைந்த புண்ணிய இடங்களை தவிர வேறு எங்குமே முளைக்காது. இப்பேற்பட்ட தர்பை புல்லை கிரகண நேரத்தில் பயன்படுத்துவது நாளை நாள் ரொம்ப முக்கியமானது. தர்பை புல் அக்னியை போன்று உஷ்ண சக்தி வாய்ந்தது. அதனால் பௌர்ணமி திதியில் இதன் வீரியம் மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால் நாளைய கிரகண நேரத்தில் உணவு பண்டங்கள், உணவுப் பொருட்கள் மீது தர்பை புல் போட்டு வைக்கிறது நல்லது.
இதன் மூலம் கிரகணத்திலிருந்து ஏற்படக்கூடிய சக்தி நம்மளுடைய உணவுப் பொருட்களில் தாக்காமல் இருக்கும். இது பல காலமாக நம்பப்பட்டு வருது. அதனால தான் நாளை நாள் தர்பை புல் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் எச்சரிக்கையாக சொல்கிறேன். ஹோம குண்டங்களில் யாகசாலையில் மிக முக்கியமானது இந்த குண்டம் மற்றும் கும்பம்தான். ஹோம யாகத்தின் மீது நம்ம ஊதக்கூட மந்திர ஒளியை பிம்பத்திற்கு கலசத்திற்கு கடத்தி சக்தியை அளிக்கக்கூடிய வல்லமை இதுக்கு இருக்குது. அதனால தான் இது வந்து நான்கு பகுதிகள்லையுமே ஹோமத்தில் பயன்படுத்தப்படுது. அப்பேற்பட்ட இந்த ஒரு இதை வந்து நம்ம கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் பயன்படுத்தும் போது வீரியம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிரச்சனை இல்லாமல் நம்ம உணவு பதார்த்தங்களை காப்பாற்றும். ஸோ தர்பை புல்லை கண்டிப்பாக வந்து நீங்கள் இது பண்ணி தான் ஆகணும். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. இந்த தர்பை புல்லை மட்டும் பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. ஸோ நாளைய கிரகணத்துடைய சிறப்பையும் நாளைய கிரகணத்தில் தர்பை புல் பயன்படுத்துவதையும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை உஷாராக அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இதை பயன்படுத்துவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் பயன்படுத்துவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தர்பை புல் பயன்படுத்துவதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு தர்பை புல்லை பயன்படுத்தி கவனமாக இருந்து நாளை நாள் தப்பிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதை உடனே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.